மயிலாடுதுறையில் விவசாயிகள் பங்கேற்கும் மாபெரும் போராட்டம். குத்தகை விவசாயிகளின் பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றக் கோரி வருகிற மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு முன்பாக மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக விவசாய சங்கத்தினர் தெரிவித்துள்ளனர். mayiladuthurai மாவட்டம் சீர்காழியை அடுத்த வைத்தீஸ்வரன் கோவிலில் தமிழக காவிரி விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான நிலத்தில் குத்தகை சாகுபடி செய்து வரும் விவசாயிகளின் அவசர கூட்டமானது நடைபெற்றது. கோயில் நிலங்களில் குத்தகை விவசாயிகள் நூறு இருநூறு ஆண்டுகளாக சாகுபடி செய்து வரும் நிலையில் குத்தகை பாக்கியை காரணம் காட்டி நில அபகரிப்பாளர் என தெரிவித்து நில வெளியேற்றம் செய்ய முயற்சிப்பது சட்டவிரோதமானது என்று கூட்டத்தில் பங்கேற்ற விவசாயிகள் தெரிவித்தனர். இந்த நிலையில் இதனை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வரும் மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரக்கணக்கான விவசாயிகள் பங்கேற்கும் மாபெரும் உண்ணாவிரத போராட்டம் mayiladuthurai மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன் நடைபெற உள்ளதாக விவசாயிகள் சங்கத்தினர் தெரிவித்தனர்.